ஏமாற்றாதே, ஏமாறாதே. நீங்கள் சுவாமியை ஏமாற்றாமல் இருந்தால் சாமி உங்களை ஏமாத்தாது. ஆண்டவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், உறவு களவாமை வேண்டும். கடவுளை மனுஷன் ஏமாத்தணும்னு நினச்சா கடவுள் மனுஷனை எப்படி ஏமாற்ற வச்சுட்டான் பார்த்தீங்களா? அன்புக்குரியவர்களே, இன்று ஏமாற்றாதே ஏமாறாதே, ஏமாற்றாதே ஏமாறாதே. பிரார்த்தனை என்பது இன்றைக்கு எப்படி இருக்கிறது? ஒரு திருக்கோவிலுக்கு போய் அர்ச்சனை செய்வதற்கு தேங்காய் வாங்க போனால் கூட அதில் 2 in 1 நாம் பார்க்கின்றோம். எப்படி? சுவாமிக்கும் அர்ச்சனை பண்ணணும், வீட்லேயும் சட்னிக்கும் தேங்காய் யூஸ் ஆகணும். 2 in 1 செயல்பட போயிட்டோம். உறவு கோள் நட்டு உணர்வு கோல் கற்றினால் முருக வாங்கி கடையேன் நிற்குமோன்னு அப்பர் சுவாமிகள் பாடிய வார்த்தை எனக்கு ஞாபகம் வருகிறது. நானும் பொய், நெஞ்சம் பொய், அன்பு பொய், நானும் பொய், நெஞ்சம் பொய், அன்பு பொய், ஆனால் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. யார் பாடியது? மாணிக்க வாசக பெருமான். அழுது அழுது தொழ வேண்டும் ஆண்டவனை, அழுது அழுது தொழ வேண்டும். இப்போ ஒரு சின்ன கதை சொல்கிறேன் பாருங்க. ஒரு கணவன் மனைவி இல்லறத்தை நல்லறமாக நடத்தி கொண்டிருந்தார். அதீத பக்தி கொண்டவள் மனைவி, மனைவியினுடைய பக்திக்கு இடையூறு இல்லாதவன் கணவன். கணவன் ஒரு வணிக வியாபாரி, எதிலும் கணக்கு வழக்கு சரியாக பார்ப்பான். நெஞ்சு வலி படுத்த படுக்க ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டான். மனைவி வேண்டினா, பெருமாளே நாராயணா கோவிந்தா வாசுதேவா சிவசிவ நாளெல்லாம் சிவாய நமன்னு சொல்லுவேனே, நாராயணான்னு பூஜிப்பேனே, என் கணவருக்கு முடியலையா? கணவர் உடல் நலம் பெற்று இல்லம் திரும்பினா என் இல்லத்தில் இருக்க கொண்டு வந்து பசுமாட்டை கோவிலுக்கு கட்டிடுறேன். அவன் வேண்டிய மூணாவது நாள் கணவன் இல்லம் திரும்பினான், உள்ளம் மகிழ்ந்தது. விஷயத்தை கணவன்கிட்ட சொன்னால் அவனுக்கு மீண்டும் ஹார்ட் அட்டாக் வர்ற மாதிரி நெஞ்சு வந்துருச்சு. யாரை கேட்டு எனக்கு நெஞ்சு வலி வர்ற மாதிரி வேண்டிக்கிட்ட? ஒரு பசுமாட்டுடைய விலை என்ன தெரியுமா? பேசாமல் இரு அப்படின்னு பசுவை பிடிச்சி தர தரன்னு சந்தைக்கு கொண்டு போனால் கையில் ஒரு பூனைக்குட்டியை எடுத்துகிட்டு போனான். மகாஜனங்களே, இந்த பசு 1 ரூபா, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். பூனை 3000 ரூபா. ஏன் பூனை 3000 ரூபான்னு பார்க்குறீங்களா? இந்த பசுவோடைய பாலை குடிச்சு குடிச்சு புஷ்டியாக வளர்ந்த பூனை இது. கை மேலே பலன் கிடைக்கும். 1 ரூபாய்க்கு பசு கிடைக்குது. 1000 நாள் வச்சு பால் கறக்கலாம். பூனை 3000ன்னு நினச்சிடாதீங்க. அது வீட்டை அப்படி சுற்றி சுற்றி வரும், நன்றியோடு இருக்கும்னா. வியந்து போயிட்டான். இந்த 3000 ரூபாயை பற்றி மக்கள் யோசிக்கலை. 1 ரூபா பசுமாட்டை வாங்கிட்டான். அப்போ 3001. ஆனால் இவன் மகா கட்டிக்காரன் வணிகன் இல்லையா? நேராக கோவிலுக்கு போனால், பெருமாளே நாராயணா சிவசிவ சிவான்னு என் மனைவி கும்பிடுவா, நான் உடம்பு முடியாத போது அவ வேண்டிக்கிட்டா, நான் சாமியை ஏமாற்றக்கூடாது, சாமியை ஏமாற்றக்கூடாது, ஏமாந்துடாதீங்க சாமி. உங்களுக்கு வேண்டியபடி பசுவை கட்டணும்னா பசுவை சந்தையில் விற்ற 1 ரூபாயை உண்டியலில் போட்டேன்னு 3000 ரூபாயை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனான். இவன் போகிறதுக்கு முன்னாடி பூனை வாங்கினவன் வீட்டில் நின்னான். டே, உனக்கு முன்னாடி உன் பூனை உன் வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா. பூனை 5 நிமிஷத்தில் பிடிச்சி தரலைன்னா கொடுத்த 3001 ரூபாயோட சேர்த்து 10 ரூபா கூட போட்டு கொடுன்னா. இவன் பூனையை பிடிக்க போனால் போனவன் கல் தட்டி கீழே விழுந்து திருப்பி ஹார்ட் அட்டாக்கு போனான். ஒரு ஊசி போட போனால் 5000 ரூபான்னா. மனைவி ஐயோன்னா. அதாவது கடவுளை மனுஷன் ஏமாற்றணும்னு நினச்சா கடவுள் மனுஷனை எப்படி ஏமாற்ற வச்சுட்டான் பார்த்தீங்களா? வேண்டியது நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் முடி காணிக்க செய்கிறேன், அடகு குத்துறேன், தீச்சட்டி எடுக்கிறேன், நெருப்பு மிதிக்கிறேன், இப்படி பல வகையாக வேண்டுறாங்க. உங்களை வருத்திக்கணும்னு அவசியம் இல்லை. ஆண்டவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். உள்ளத்தை உருக்கணும், உருக்கணும், உருக்கணும். நீங்கள் யாரையும் ஏமாத்தணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. கடவுள் தான் நம்முடைய தாய் தந்தை அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா அதில் எந்தவித சங்கடமுமே இல்லை. அதனால்தான் காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி எப்படி வேண்டணுமா சுவாமிகிட்ட, கடவுளே நீ தான் எனக்கு அம்மா, நீ தான் எனக்கு அப்பா, நீ தான் மாமா, நீ தான் மாமி, நீ தான் குரு, அம்மன் நீ, அப்பன் நீ, உண்மை நீ, அன்புடைய மாமன் மாமி நீ அப்படின்னு வேண்டது இல்லை. ஒப்புடைய, இந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஒப்புடைய மாதரும் ஓன் பொருளும் நீயே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் வேண்டுவது போல கசிந்து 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 காதலாகி கடவுளை வேண்டணும். நீங்கள் சுவாமியை ஏமாத்தாமல் இருந்தால் சாமி உங்களை ஏமாத்தாது. நீங்கள் சாமியை ஏமாத்தாமல் இருந்தால் சாமி உங்களை ஏமாத்தாது. ஏமாற்றாதே, ஏமாறாதே. இப்போ நம்ம ஓப்பனிங்கில் என்ன சொன்னோம்? உறவு கோள் நட்டு உணர்வு கற்றினால் முருக வாங்கி கடையேன் நிற்குமோன்னு அப்பர் சுவாமிகள் சொன்னதைப் போல நானும் போய் நெஞ்சம் போய்ன்னு ஆரம்பித்து அழுதால் உன்னை தொடலாமேன்னு மாணிக்க வாசகரை நினைச்சான். நாளெல்லாம் ஆனந்தம். மீண்டும் இது போன்ற இனிய சிந்தனையோடு நாளை காலை ஆனந்த ஆரம்பத்தில் சந்திப்போம். நல்ல செய்திகள் சிந்தி.